Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ் வந்து சரஸ்வதியை காப்பாற்ற முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காரு. அங்க கண்ணு தெரியாத வந்து இங்க இறந்து போனாங்களே அவங்களோட சொந்தக்காரங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. தமிழ் வந்து ஆமான்னு சொல்லி பேசுறாரு. அந்த கண்ணு தெரியாதவர் வந்து சொல்றாரு, அந்த பொண்ணையும் வயசானவங்களையும் கொன்னது ஒரு வயசானவங்களும் ஒரு வாலிப பையனும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு ஒரு பொண்ணு வந்து அவங்கள காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழுக்கு வந்து இது ஒரு ப்ரூஃப் மாதிரி நினைச்சுக்கிறாரு. நெக்ஸ்ட் டே கோர்ட்ல காட்டுறாங்க. எவிடன்ஸா அந்த கண்ணு தெரியாதவரை வந்து கூப்பிட்டு போறாங்க. அர்ஜுன் சைட்ல இருக்க வக்கீல் வந்து ஆடியோ வச்சு நம்ம எப்படி நம்ப முடியும் சார், இவங்களே போய் சாட்சி ரெடி பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த வயசானவருக்கு வந்து ஒரு பழக்கம் இருந்திருக்கும், நைட்டு தூங்கும் போது ரெக்கார்ட்ல போட்டு தூங்குவாரு. So, அப்படி கலிவர்தன் பேசினது, மேக்னா பேசினது எல்லாமே அந்த ஆடியோ ரெக்கார்ட் இருக்கு, அதை போட்டு காட்டுறாங்க. அந்த கண்ணு தெரியாதவர் சொல்றாரு, நான் வாய்ஸ் கேட்டா கூட யாருன்னு கரெக்டா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நமஸ்ரீ அப்புறம் இன்னொருத்தர் மதன் கலிவர்தன் எல்லாம் நிக்க வைக்கிறாங்க. நாங்க ஏன் சார் பேசணும், நாங்கெல்லாம் கொலை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு மதனும் கலிவர்தனும் பேசுறாங்க. இந்த வாய்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணு தெரியாதவர் சொல்றாரு. அங்க இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆறாங்க. Thank you.